வணக்கம் நண்பர்களே. 2025 group 2 maths ரொம்ப கஷ்டங்க. பொதுவாக கொஸ்டின் பேப்பரே எங்களுக்கு ஒரு கஷ்டமாக தான் தெரிஞ்சுது. எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்து தான். மேக்ஸ் ஏன் கஷ்டம்? ஒன்று, எல்லா கொஸ்டினும் லென்த்தியாக செய்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது விஷயம் டைம் மேனேஜ்மெண்ட். மற்ற ஜிகேக்கு தமிழுக்கு அதிகப்படியான நேரம் அலாட் பண்ண வேண்டியிருக்குது. மற்ற சாதாரண எக்ஸாமை போல் 25 மேக்ஸுக்கு ஒரு 45 நிமிடம் 50 நிமிடம் ஒதுக்க முடியலை. ரெண்டு விஷயத்தில் சிரமப்பட வேண்டியிருக்குங்க. இதை கடினப்படுத்துறதுக்கு, மேக்ஸை கடினப்படுத்துறதுக்கு TNPSC என்ன யுக்தியை கையாண்டுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் வரக்கூடிய எக்ஸாமில் நம்மளால் அந்த இதுக்கு ஈடு கொடுத்து ஒரு நல்ல ஸ்கோரை ரீச் பண்ண முடியும். ஏன்னா இதில் பாஸ் பண்ணால் குரூப் 2 மெயின்ஸு, இல்லை பாஸ் பண்ணல அப்படின்னா அடுத்த கட்டமாக நடக்கக்கூடிய group 1, group 2, group 4 question ஏதாவது ஒரு விஷயம் நிச்சயமாக வெற்றி பெறணும். அப்போது இது எங்கேருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, RS Agarwal book எங்கள் வீட்டில் ஒரு பழைய புக்கு இருந்துச்சு. மேக்ஸுக்கும் ரீசனிங்க்கும் தனித்தனி புக்கு இருந்துச்சு. அதை எடுத்து பார்த்தோம்னா நீங்கள் அதில் பார்த்த கேள்விகள் இதில் இருக்குங்க. இந்தா இருக்குது பாருங்கள். இதில் மெஷின் என்பது இப்படி இருக்குது, டேஞ்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு கேட்டது எப்படின்னா, டேஞ்சர் என்பது 10 7 20 13 11 24 எனில் மெஷின் என்பது எப்படி கோடிடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதே கொஸ்டின் இது RS அகர்வாலில் கோடிங் டிகோடிங்கில் ஃபஸ்ட்டு கொஸ்டினாக இருக்குது. மேட் 2005 கேட்ட கொஸ்டின், ஃபஸ்ட்டு கொஸ்டின். அதுக்கு அடுத்து இந்த கொஸ்டினையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. 27வது question, if the arrow stands for addition, the reverse arrow stands for subtraction. இப்படி கொடுத்து இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கடைசி ஆப்ஷன் தான் ஆன்சராக வச்சுருந்தாங்க. ஏன்னா மீதி மூணையும் செஞ்சால் டைம் வேஸ்ட் ஆகும், பரவாயில்ல டிசப்பாயிண்ட் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை கேள்வித்தாள் எடுப்பவர்களுக்கு இருந்ததா எனக்கு என்னுடைய சொந்த கருத்து. ஏன்னா அதிகமாக கன்சியூம் பண்ணட்டும் டைம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அடுத்தது அதே வரிசையில் பார்த்தோம்னா இந்த கொஸ்டினையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த 93வது கேள்வி, if A by B equal to 4/5, B by C equal to 15/16, C square minus A square divided by C square plus A square. இது ஆன்சர் 7/25ன்னு வரும். இந்த கேள்வியும் மேக்ஸ் ஆப்ரேஷனில் ஃபஸ்ட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் அப்படி திருப்பி பார்த்தா இந்த கொஸ்டின் அப்படி இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து இந்த இருக்கு இல்லையா 54வது கேள்வி, what is the least number of square tiles required to pave the floor? அதாவது குறைந்தபட்சம் தேவைப்படுகின்ற சதுர வடிவ டைல்ஸ்கள் தள ஓடுகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதில் வந்து 15 மீட்டர் 17 சென்டிமீட்டர் 9 மீட்டர் 2 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இந்த கேள்வியும் அங்கேருந்து தெளிவாக எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து A park square in the shape has 2 metre width அதில் கொடுத்துருந்தாங்க. இதில் 3 மீட்டர் அகலம் கொடுத்துருந்தாங்க, அதில் 2 மீட்டர் அகலம். அந்த வித்தியாசத்தை கொடுத்து இந்த நம்பர்கள் அதை மாற்றினால இந்த நம்பர்கள்லையும் சேஞ்ச் இருக்குது. இந்த கேள்வியும் அதே போல் அதே கேள்வி. அப்போது மேக்ஸு ரீசனிங்கை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, RS Agarwal அப்படின்னு ஒரு புக்கு மேக்ஸுக்கும் ரீசனிங்க்கும், அந்த புக்கிலேருந்து நேரடியாக நான் ஒரு 15-20 நிமிடம் தான் அந்த புத்தகத்தை திரட்டி பார்த்தேன், திருப்பி பார்த்தேன். அதுலேருந்து ஒரு 6-7 கேள்விக்கு மேலே பார்க்க முடிஞ்சது. அப்போ 25ல் நான் பார்த்த 15 நிமிடத்தில், ஏன்னா அது நம்ம சிஸ்டமாக இருந்தாலும் மொபைலாக இருந்தாலும் அது சர்ச் ஆப்ஷன் கொடுத்து தேடி பார்க்கலாம். இது ஒரு 500-700 பக்கங்கள் உள்ள புத்தகம். அந்த புத்தகத்துலேருந்து சர்ச் ஆப்ஷன்லாம் கொடுத்து தேட முடியாது. மேனுவலாக நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக தேடினா தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அப்போ இதை ஒரு 15 நிமிடத்திலே ஒரு 6-7 கணக்குகளை என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா நிச்சயமாக அதிலிருந்து ஒரு 20 கேள்விகள் வர இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இதுக்கு நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்ன சாப்டரோ அந்த சாப்டரை பள்ளி புத்தக கணக்குகளை ப்ராக்டிஸ் பண்ணுறது போக RS Agarwal book எடுத்து அதில் உள்ள முதல் 25 கேள்விகளையாவது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு 25 கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணாலே நம்ம அந்த இடத்துல ஒரு நம்மளால் ஒரு அந்த சப்ஜெக்டில் ஒரு கான்செப்டை தெளிவாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். எப்படி கடினமாக கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வியை என்னால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளால் அதை செய்ய முடியும். நேற்று நடந்த தேர்வுகளில் 5 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க, 5.5 லட்சம் பேர். அதில் 4,18,000 பேர், அதாவது 25% மக்கள் வந்து ஆப்சண்ட் ஆகியிருந்தாங்க. மீதி 1 லட்சம் மக்கள் ஆப்சண்ட் ஆகி மீதி 4 லட்சம் பேர் வந்து ப்ரெசன்ட் ஆகியிருந்தாங்க. அந்த 4 லட்சம் பேரில் 645 வேக்கன்சி இப்போ உள்ள நிலவரப்படி. அப்போது 600 பேருக்கு ஒருத்தர் என்ற விதத்தில் நம்ம சீட் அலாட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குது ஃபைனல் ரிசல்ட்டில். இதில் உள்ளதில் 600 பேர் ஒரு எக்ஸாம் ஹாலில், சாரி ஒரு வென்யூ, ஒரு எக்ஸாம் வென்யூவில் ஒரு 200 பேருக்கு ஒரு ஸ்கூலில் போடுறாங்க. 3 வென்யூவில் சேர்ந்து ஒருத்தர் தான் ஃபைனல் அலாட்மெண்ட்டில் இருப்பார். அப்போ நம்மளுடைய உழைப்பை இன்னும் கடினப்படுத்த வேண்டிய, இன்னும் அதிகப்படுத்த வேண்டிய, இன்னும் உறுதிப்படுத்த வேண்டிய காலம்தான் இது. அப்போது இதோடு தோண்டு விடாமல் நிச்சயமாக நம்மளுடைய எதிர்காலம் நம்ம கையில், நான் முயற்சி செஞ்சால் நிச்சயமாக எனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட ப்ராக்டிஸ் பண்ணுறதை அதிகப்படுத்தணும். ஒவ்வொரு பாட தலைப்புகளுக்குள்ளையும் பள்ளி புத்தகங்களை முழுமையாக முடிச்சுட்டு வெளியில் உள்ள சோர்ஸ், அதாவது RS Agarwal ஸ்டாண்டர்டான ஆத்தர், அந்த ஆத்தரில் முதல் 25 கேள்விகள், கடைசி 5 கேள்விகள், முதல் 25 கேள்விகள் பேசிக்லேருந்து அப்படியே ஆரம்பித்து ஒரு பீக் வர்ற லெவல் வரைக்கும், கடைசி 5 கேள்விகள் அதில் எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப டெப்த் நாலேஜ் உள்ளவங்க செய்யக்கூடியது. அப்போ 30-30 கேள்விகள் அனைத்து டைட்டிலையும் செய்யணும். மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுமா, 27 யூனிட் ரீசனிங் கொடுத்துருக்காங்க. RS Agarwal புத்தகத்தில் 17 யூனிட் இருக்குது. அப்போது அந்த 17 யூனிட்டை நான் வச்சுருக்கிறது ஓல்டு எடிஷனுங்க, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி உள்ளது, ஒரு 20 வருஷங்களுக்கு முன்னாடி உள்ளது. அதுலேயே 17 யூனிட் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் எடிஷன் வாங்கினீங்கன்னா மேபி அது 25+ டாபிக் வந்து அதில் கவர் ஆகலாம். அதனால் அந்த டாப்பிக்கை எடுத்து முதல்ல நீங்கள் என்ன பேசிக்காக ஒரு யூடியூப் சேனல்லையோ இல்லை ஒரு பிடிஎஃப்லையோ இல்லை ஒரு புக்லேயோ லேர்ன் பண்ணிவிட்டு அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நிச்சயமாக ப்ராக்டிஸ் பண்ணால் மெயின்ஸில் அதில் கேட்டிருக்க 50 கேள்விகள் அதுலேருந்து நிச்சயமாக உங்களுக்கு 45+ உங்களால் போட முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த எக்ஸாம் கொஸ்டின் செட் பண்ணுறவங்களுடைய மெயினான சோர்ஸாக எது தான் இருக்கும்? நிச்சயமாக ஆர்எஸ் அகர்வால் இருக்கும். ஏன்னா பள்ளி பாடப்புத்தகங்களில் ரீசனிங்க்கு பெரிய அளவில் நம்மகிட்ட சோர்ஸ் இருக்காது. அதனால் இதை தான் செஞ்சாகணும். ஓகேவா? நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். உண்மையிலே வெற்றி பெறுவேன் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கவங்க கீழே உங்கள் கமெண்டில் உங்களுடைய வார்த்தைகளை ஓகே அப்படின்னு பதிவு பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெற்றியாளர்களில் முதல் 10 ரேங்க்குள்ளே இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி அன்பர்களே.